இன்றைக்கு எந்த கிராமத்திலும் கிடையாது அப்படியே விவசாய தொழிலாளி விவசாய கூலி வேலை பார்த்தாலும் கூட வானத்திலே நூறு நாளைக்கு மேலே வேலை கிடைப்பதில்லை

நடத்திய மகத்தான இயக்கங்கள்லாம் நலவாரியங்களை உருவாக்க அப்படி வாரியங்கள் உருவாக்கப்பட்ட வாரியங்களை கூட இன்றைக்கு அரசாங்கம் முறைப்படுத்த தவறுகிறது நலவாரியங்கள் மூலமாக இன்றைக்கு சில பலன்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம் இந்த பலன்களையும் கூட பறிக்கக்கூடிய அடிப்படையிலே பதிலே இருக்கக்கூடிய மோடி ஆட்சி சட்ட திருத்தத்தை கண்டு வந்திருக்கிறது இந்த பலன்களை கூட பறிக்கக்கூடிய அடிப்படையிலே ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எனவே நாம் நம்முடைய கோரிக்கைகளுக்காக மட்டுமல்ல நாம் நிறைய பிரச்சனைகளுக்காக போராடுகிறோம் போக்குவரத்து ஊழியர்கள் கொண்டிருக்கிறார்கள் தோழர்கள் பேசினார்கள் அதே போல மின்சாரவாரிய ஊழியர்கள் பேசிக் கொண்டிருக்கிற போராடி கொண்டிருக்கிறார்கள் அங்கன்வாடி ஊழியர்கள் போராடிக்கொண்டிருக்கிறார்கள் கட்டுவார ஊழியர்கள் போராடிக்கொண்டிருக்கிறார்கள் இப்படி தமிழகத்தினுடைய அனைத்து பகுதியிலும் அந்தந்த துறை சார்ந்து அவரவர்களுடைய கோரிக்கைக்காக போராடிக்கொண்டிருக்கிறார்கள் எந்த கோரிக்கைகளுக்காக போராடினாலும் கூட ஒட்டுமொத்தமாக உழைப்பாளர்கள் என்ற அடிப்படையிலே அனைத்து பகுதி உழைப்பாளர்களையும் ஒன்று கேட்டி அரசாங்கத்தினுடைய அடிப்படையான கொள்கைகளுக்கு எதிரான போராட்டங்களை மாற்ற வேண்டும் அந்த போராட்டத்தை நான் நடத்தாவிட்டால் அடுத்தடுத்த ஆட்சிக்கு வருபவர்கள் சில இலவச வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி அவர்கள் அவர்களுடைய நலன்களை நெருக்கிக் கொள்வதற்கான தான் செய்கிறார்கள் எனவே நாம் நம்முடைய பிரச்சனைகளுக்காக போராடுவதோடு மட்டுமே இந்த நாட்டை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் ஆட்சியாளர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அவர்களை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் அவர்கள் எந்த அளவிற்கு நம்மளை எல்லாம் முட்டாளாக எந்த அளவிற்கு மக்களை எல்லாம் மோசடி செய்கிறார்கள் என்பதை பற்றி எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி புரிந்து கொண்டால்தான் நாம் நம்முடைய லட்சியங்களுக்கு நம்முடைய இறுதியான கோரிக்கைகளுக்கான நலன்களை பெற வேண்டும் அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்காக நடத்திக் கொண்டிருக்கிறோம் இருக்கின்றார்கள் எல்லா தொழிலாளர்கள் தான் யார் உழைப்பாளர்கள் இன்றைக்கு கிராமப்புறங்களிலே கூட விவசாயம் என்பது ஒரு பாத்திரம் மாதிரி ஆகிப்போச்சு முழுமையான விவசாயிகள் என்பது விவசாய தொழிலாளிகள் என்பது இன்றைக்கு எந்த கிராமத்திலும் கிடையாது அப்படியே விவசாய தொழிலாளி விவசாய கூலி வேலை பார்த்தாலும் கூட நூறு நாளைக்கு மேலே வேலை கிடைப்பதில்லை ஒரு பகுதியிலே விவசாய வேலையை கொண்டு மறுபகுதியிலே நாகராஜ் இங்கே பேசியது போல நகரங்களுக்கு சென்று கிராமங்களிலே இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்கள் கட்டுமான தொழிலாளிகளாக சுமைப்பொழி தொழிலாளிகளாக இன்னும் இதர பல்வேறு பணிகளை நகரத்திலே உள்ள மக்களுடைய வாழ்விற்காக மக்களுடைய நலனுக்காக கிராமப்புறங்களிலே தொழிலாளர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் சிஐடி என்ன கோரிக்கிறது அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி எந்த தொழிலாளியாக இருந்தாலும் சரி அரசாங்கம் ஒரு குறைந்தபட்ச சம்பளத்தை நிர்ணயம் செய்ய வேண்டும் குறைந்தபட்ச சம்பளம் ஏதோ ஆலைகளிலே வேலை காப்பவர்களுக்கு அல்லது ஏதோ சில குறிப்பிட்ட தொழில்களிலே உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் அந்த உத்தரவாதம் என்பது தேவைப்படுகிறது எனவே குறைந்தபட்ச ஊதியத்திற்காக குறைந்தபட்ச நம்முடைய சலுகைகளுக்காக நாம் அரசை எதிர்த்து போராட வேண்டும் இன்றைக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி அவர்கள் தேர்தலிலே கொடுத்த வாக்குறுதிகளை குறிப்பாக தொழிலாளர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை முறையாக நிறைவேற்றவில்லை இன்றைக்கு கூட அரசு என்று போராடி இருக்கின்றார்கள் அவர்களுக்கு கொடுத்தக்கூடிய ஓய்வூதியத்துக்காக இன்றைக்கு போராட்டம் நினைக்கின்றது இருக்க இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் நினைக்கலாம் ஓய்வூதியத்துக்கு நமக்கு என்ன சம்பந்தம் அரசு ஊழியர்கள் தானே போராடுகிறார்கள் ஆசிரியர்களானே போராடுகிறார்கள் ஓய்வூதியம் நமக்கு எப்படி அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் ஓய்வூதியம் ஒன்று எந்த காரணத்தினால்தான் முதியவருக்கு ஓய்வூதியப்படுங்கள் முறைசாலா தொழிலாளிக்கு ஓய்வூதியப்படுங்கள் இந்த கோரிக்கையே நம்ம வைக்க முடியும் அவர்களுக்கே ஓய்வூதியம் இல்லை என்றால் இந்த ஓய்வூதியம் என்ற கோரிக்கையை வைக்க முடியாது எனவே யார் போராடினாலும் அந்த போராட்டத்திற்கு பின்னால் உழைப்பாளி மக்களுடைய நலன்கள் என்பது பொறிந்து கிடைக்கிறது எனவே அனைத்து பகுதியில் உழைப்பாளிகளுடைய நலன்களை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கை இந்த அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் இன்றைக்கு அரசாங்க வேலை என்பது போய்விட்டது தமிழ்நாட்டிலே அரசு ஊழியர்கள் மின்சாரத் தொழிலாளி கான்ட்ராக்ட் போக்குவரத்திலே கான்ட்ராக்ட் ஆசிரியர் பணியிலே கான்ட்ராக்டு அதே போல அரசு மருத்துவமனைகளிலே கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் அதே போல துப்புரவு பணிகளிலே முழுமையாக கான்ட்ராக்ட் பணியாளர்கள் கான்ட்ராக்ட் பணியாளர்கள் என்றால் அது தனிப்பட்ட முதலாளிகளை கொள்ளையடிப்பதற்கும் சுழன்றுவதற்குமான மிக கொடூரமான சுழந்தல் ஏற்பாடு அதைத்தான் இன்றைக்கு தமிழக அரசு செய்து கொண்டிருக்கின்றது ஒரு முதலமைச்சர் என்ன பேசுகிறார் நாங்கள் சமூக ரீதியே எங்களிடம் தான் பிறந்தது என்று சொல்லுகின்றார் சமூக ரீதியினுடைய அர்த்தம் என்ன இந்த நாட்டிலே எல்லோரும் சமமாக பாதிக்கப்பட வேண்டும் எல்லோரும் சமமாக பாதிக்கப்பட வேண்டும் ஒரு சிலருக்கு மட்டும் அரசினுடைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடாது ஒரு சிலருக்கு மட்டும் கல்வி கிடைக்க கூடாது ஒரு சிலருக்கு மட்டும் அனைத்து சலுகைகளும் கிடைக்கக்கூடாது எனவே பிற்படுத்தப்பட்ட மக்களை மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை தாழ்த்தப்பட்ட மக்களை தூக்கி விடுவதற்காக இடஒதுக்கீதா வந்தது அரசு யாரும் நுழைய முடியாது ஒரு பழித்து விட்டு அரசு வேலைகளுக்கு சென்றார்கள் ஆசிரியர் பணிக்கு சென்றார்கள் பல அரசு துறைகளிலே வேலை பார்த்தார்கள் ஆனால் அப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் இன்றைக்கு ஒப்பந்தமயமாக மாற்றிவிட்டு இந்த அரசாங்கம் சமூகநீதி அரசாங்கம் என்று சமூக நீதியை பேசிக் கொண்டிருக்கின்றது எனவே அரசாங்கத்தினுடைய இந்த போக்கு இது எதிர்காலத்திலே மிகப்பெரிய அளவிலே தமிழக மக்களுடைய வாழ்வாதாரத்திலேயே பாதிக்கக்கூடிய கொள்கைகளை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு அமல்படுத்திக் கொண்டிருக்கின்றன எனவேதான் சிஐக்கிய அனைத்து துறைகளிலும் அனைத்து பகுதிகளிலும் முற்றிலுமாக கான்ட்ராக்ட் முறை ஒழிய வேண்டும் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச சம்பளம் வழங்க வேண்டும் நல வாரியங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் திட்ட ஊழியர்கள் நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும் அனைத்து கோரிக்கையை வைத்திருக்கின்றோம் அனைவருக்கும் அடுக்கிக் கொண்டே போகலாம் ஆனால் தமிழ்நாட்டில் இன்றைக்கு என்ன நினைக்கின்றது இந்த பிரச்சனைகளின் பால் மக்களுடைய கவனத்தை தீர்ப்பாமல் இந்த பிரச்சனைகளின் பால் மக்களுடைய கோபத்தை தனிப்பது மலை மாற்றம் செய்வதற்கான செயல்கள் தான் இன்றைக்கு தமிழகத்துல நடந்த வேண்டியிருக்கிறது ஒரு பக்கத்திலேயே ஒரு கட்சியிலேயே சண்டை இன்னொரு கட்சியிலேயே அவர் தான் வெளிய வாங்கிற சண்டை இப்படி தமிழ்நாட்டுல அரசியல் மக்களுமே இந்த பிரச்சனைகளை பத்தி என்ன கட்சியும் கவலை போடாரு நீ ஒரு கட்சியை அரமைத்திருக்கிறாரு அவர் இந்த பிரச்சனைகள் எல்லாம் அவருக்கு என்ன நிலை யாருக்கும் எந்த நிலையும் இல்லை நம்மை போன்ற இடதுசாரி இயக்கங்கள் உழைப்பாளி மக்கள் இவர்களை பற்றிய பல கொண்டு மக்களை திசை நிறுத்தக்கூடிய வேலையை செய்து கொண்டு அரசியல் நடத்துபவர்களை நம்பி நாம் வியாபாரம் கூடாது நாம் உழைப்பாளிகள் என்ற முறையிலே நம்மளுடைய நலன்கள் நாட்டினுடைய நலன்கள் அதற்கு யார் முன்னுரிமை கொடுக்கின்றார்களோ அதற்காக யார் போராடினார்களோ அப்படிப்பட்டவர்களை ஊக்குவிக்க வேண்டும் அப்படிப்பட்டவர்கள் பின்னால் அணிது நட வேண்டும் அப்படிப்பட்ட மகத்தான காரியத்தை தான் சிஐடி செய்து கொண்டிருக்கின்றது எனவே இந்த மாவட்டத்தில் ஒரு வலுவான சிஐடி உருவாக்க வந்திருக்கக்கூடிய தமிழர்கள் ஒத்துழைப்பு தருவதோடு இந்த பகுதி மக்கள் எங்களுக்கு பெயரதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன் நன்றி